நண்பர்களே, India வுக்கும் New Zealand க்கும் இடையான முதல் ஒரு நாள் போட்டி பார்த்தீங்க அப்படின்னா மெக்லன் பார்க் நேப்பியர் ஆடுகளத்தில் வந்து நடக்க போகுது. இந்த ஆடுகளத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா கடந்த ஒரு நாலு வருஷமாக இந்த ஆடுகளத்தில் எந்த விதமான சர்வதேச போட்டியும் வந்து நடத்தலை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆடுகளத்தில் வந்து மழை பெய்யுது அப்படின்னா மழை நீரை வந்து வெளியேற்றுவதற்கு வந்து போதுமான வசதிகள் வந்து இல்லை அப்படிங்கிற காரணத்தினால ஒரு நாலு வருஷமாக இந்த ஆடுகளத்தை வந்து ரெடி பண்ணாமல் தயார்படுத்தாமல் எந்த ஒரு சர்வதேச போட்டியும் வந்து நடத்தலை. நாலு வருஷத்துக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா India வுக்கும் ஆஸ் New Zealand க்கும் இடையான முதல் ஒரு நாள் போட்டி வந்து இந்த ஆடுகளத்தில் வந்து நடக்க போகுது. நாலு வருஷத்துக்கு முன்னாடி கடைசியாக இதே ஆடுகளத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலு ஜனவரி பத்தொம்போதாம் தேதி பார்த்தீங்கன்னா India வும் New Zealand ம் வந்து மோதி இருக்காங்க. அந்த போட்டியில் வந்து New Zealand அணி பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு ரன்கள் வித்தியாசத்தில் அபாரமாக India வந்து தோற்கடிச்சிருக்காங்க. அந்த போட்டியில் வந்து India வுடைய கேப்டனான விராட் Kohli நூற்றி இருபத்தி மூணு ரன்கள் அடித்து அபாரமாக வந்து விளையாண்டுருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இதே ஆடுகளத்தில் India வந்து தோல்வியை சந்திச்சிருக்காங்க. ஸோ அந்த அஞ்சு வருஷத்துக்கு பிறகு திரும்ப இப்போ போட்டி நடக்க போகுது. அந்த தோல்விக்கு வந்து இந்த ஆடுகளத்தில் India வந்து பதிலடி கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் ரசிகர்கள் மத்தியில் வந்து உருவாயிருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணி சார்பில் வந்து நாற்பத்தி எட்டு சதம் வந்து அடிச்சிருக்காங்க. அந்த நாற்பத்தி எட்டு சதத்தில் வந்து ரோஹித் சர்மா, ஷிகர் தவான் மற்றும் விராட் Kohli இந்த மூணு பேரும் சேர்ந்து முப்பத்தி ஒன்பது சதம் அடிச்சிருக்காங்க. ஸோ வந்து இந்திய அணியில் ஒரு நாள் போட்டின்னு வரும்போது இந்த மூணு பேர் தான் அதிகமான ஆதிக்கம் செலுத்துறாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பிறகு New Zealand அணி சார்பில் வந்து ஒரு நாள் போட்டியில் இருபத்தி ஆறு சதம் அடிச்சிருக்காங்க. அந்த இருபத்தி ஆறு சதத்தில் இருபது சதம் பார்த்தீங்க அப்படின்னா Williamson மற்றும் டெய்லர் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து அடிச்சிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் New Zealand அணிக்கு வந்து முக்கியமான வீரர்களாக வந்து இருக்காங்க. ஸோ வந்து இந்திய அணி வந்து தோல்விக்கு வந்து பதிலடி கொடுக்குறாங்களா என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்மலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.